யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி இணைந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது நல்லூர் பிரதேச சபையின் தபிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான சபை அமர்வு இன்று வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் நடைபெற்றது இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த பத்மநாதன் மயூரன் தபிசாளராகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த ராஜமனோகரன் ஜேகரன் பிரதி தபிசாளராகவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டனர் சபையில் தபிசாளர் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டதை அடுத்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் சபை அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்தார் இருபது உறுப்பினர்களை கொண்ட நல்லூர் பிரதேச சபையில் அதிகபட்சமாக இலங்கை தமிழரசுக் கட்சி ஏழு உறுப்பினர்களும் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் ஆறு உறுப்பினர்களும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி சார்பில் தலா மூன்று உறுப்பினர்களும் இளமக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் ஒரு உறுப்பினரும் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர் அதே சந்தர்ப்பத்தில் குறித்த உறுப்பினராக தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினரும் தான் கவிசாளராக இருக்க முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொண்டு ஏதாவது தெரிவுகள் இருந்தால் அதனை நீங்கள் தெரிவிக்கலாம்

நிகழ்வை சிறப்பான ஒழுங்கமைத்து இருந்த நல்லூர் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அவரது அலுவலகம் பிராசினருக்கும் மற்றும் திரைகளை சார்ந்த உத்தியோகங்களுக்கும் மற்றும் இயல்புக்கு தலைமை ஆண்டிய மற்றும் கௌரவ உறுப்பினர்கள் இயக்கத்தில் ஒழுங்கில் சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்திப்பது ஒரு சாதாரண நல்ல பிரதேசங்களின் தலைமை பதவியை ஏற்றிருக்கிறேன் அதில் அதற்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் என்னுடைய மனமான நன்களை விடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் எப்போது உலகத்தில் இருந்து அடுத்த இடத்துக்கு நோக்கி பயணிப்பது என்பது உலக கிடைத்த பாதை என்பதை

புதிதாக கழிவுகளை கொண்டு செல்கின்ற செயற்பாடுகளை அனைத்தையும் நிறுத்துவேன் அத்துடன் எதிரும் காலத்தில் அங்கிருந்து கழிவுகளை படிப்படியாக அப்பிரதேசத்திலே தன்மையையும் பாதுகாப்பதுடன் கேட்கால் திண்ம கழிவகளுக்கு கொடுக்கப்பட அப்பகுதியை சபை நிறுதிகளுக்காக பார்ப்பேன் என நான் உறுதிமொழி அளிக்கின்றேன் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வரவேற்றும் எதிர்பார்த்தும் நடந்து முடிந்த தேர்தலில் நம்பிக்கையுடன் நமக்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் இச்சந்திரன் நன்றி கூடுவதை

எந்த ஒரு கட்சி அரசியல் வாழ்வாடு இன்றி இச்சபையில் எல்லா கௌரவ உறுப்பினர்களும் தம்முடைய மக்கள் விரைந்து என்பதனை அடிப்படையாக கொண்டு அனைவருடன் இணைந்து நல்லூர் அறிந்து அதன் மக்களின் மனம் அறிந்து அறிந்து ஒற்றுமையாக இயற்கை எம்இ இருக்கும் பொறுப்பினை நன்குடன் வரலாற்றின் ஒன்றாக கொண்டு மொழிக்காகவும் உமக்காவும் போராடி போராடி மனங்கள் நிலைத்து வாழ்வுகளை நினைவில் நிறுத்தி எனவே சிந்தனைகளையும் மாற்றங்களும் நல்லூர் பிரதேச புதிய யுகம் படைப்போம் மக்கள் மனங்களின் நம்பிக்கையை வளர்ப்போம் நன்றி 안돼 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 안돼